Thala_annan YouTube channel TET syllabus, TET exam questions, TET T R B syllabus, TET T R B Tamil elakkanam, Tamil elakkanam important questions. நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே TET T R B important questions, Tamil இலக்கண கொஸ்டின்ஸு, இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டண்டான கேட்கக்கூடிய கேள்விகள், எப்படி டெட்டை எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணணும், எப்படி டெட்டில் வந்து exam எழுதணும், எப்படி டெட்டுக்கான டிப்ஸ் என்ன, இதை தொடர்ச்சி நம்மளோட சேனலில் நிறைய கொடுத்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம வந்து six standard third term Tamil book, Tamil elakkanam, Tamil இலக்கணத்துலேருந்து ஒரு பகுதியை மட்டும் நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே வந்து நம்மளோட சேனலில் தமிழ் இலக்கணத்துக்கு ஒரு நாலு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். இது மாதிரி மாணவர்களுக்கு தேவையான டெட்டு தொடர்பான டிப்ஸு, டெட்டு தொடர்பான questions, syllabus, previous year questions எல்லாமே நம்மளோட சேனலில் மாணவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க வரிசையாக வந்துட்டுருக்கும். உங்களுக்கு என்ன தேவைங்கிறத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெரிவிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நாலு வகை சொற்கள். தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில எழுத்துக்களோ இல்லை தனியாகவோ இல்லை மொத்தமாக சேர்ந்து அது வந்து பொருள் தந்துச்சுன்னு வைங்களேன், அதை தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சொல் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில எழுத்துக்கள் ஒன்றாகவோ இல்லை தனியாக சேர்ந்து ரெண்டு மூணு எழுத்துக்கள் சேர்ந்து இருந்து பொருள் தந்தால் அதை வந்து சொல்லு எனப்படும். இந்த சொல்லை வந்து பார்த்தீங்கன்னா இதோட இலக்கண அடிப்படையில் இதை வந்து நாலு வகையாக பிரிப்பாங்க. இது வந்து பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லி நான்கு வகைப்படும். இதை வந்து நாங்கள் வந்து பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு ஈஸியாக படிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். பெயர்ச்சொல் அப்படின்னா என்ன? பெயர்ச்சொல் அப்படின்னா ஒருத்தருடைய ஒரு பொருளையோ ஒரு ஒருத்தருடைய ஒரு பொருளை குறித்தால் அது வந்து பெயர் சொல் எனப்படும். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். எடுத்துக்காட்டு ஸ்கூல் புக்கில் உள்ள எடுத்துக்காட்டு பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, இது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சொல் எனப்படும். இதுவே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வினைச்சொல். வினைச்சொல் அப்படின்னா என்ன? செய்யக்கூடிய வினையை, அதாவது வினை என்னும் செய்யும் சொல்லுக்கு செயல் என்று பொருள். வினை வினைச்சொல் அப்படின்னாலே செயல் அப்படின்னு அர்த்தம். நம்ம செய்யக்கூடிய ஒரு செயலை சொல்கிறது தான் வினைச்சொல். எடுத்துக்காட்டு வா, போ, எழுது, விளையாடு, படி, தூங்கு, சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்கள் பேர் தான் வந்து வினைச்சொல். தமிழில் வந்து இங்கிலீஷில் வந்து இது நம்ம வெர்பு அப்படின்னு சொல்லுவோம். வினைச்சொல் தமிழ் இலக்கணம் வினைச்சொல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இடைச்சொல் மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சொல் இடைச்சொல். பெயர் சொல்லியும் வினைச்சொல்லியும் ரெண்டையும் சேர்ந்து தான் வருவார் இவர். இவர் தனியாக வரமாட்டார். இவர் இந்த இடைச்சொல்லுங்கிறவர் பெயர் சொல்லும் இருப்போம், வினைச்சொல்லும் இருக்கும், ரெண்டுக்கும் சேர்ந்து இடையில இருப்பார். அவர் தான் வந்து இடைச்சொல். எடுத்துக்காட்டு உம். உம் அப்படின்னா தாயும் தந்தையும், இரவும் பகலும். அடுத்து பாருங்க மற்று, மற்றொருவர். ஐ, திருக்குறளை. ஐங்கிற எழுத்து உங்களுக்கு தெரியும். இது வந்து நெடில் எழுத்து, மாத்திரை அளவில் இது வந்து ரெண்டு மாத்திரை அளவு இருக்கும். மிக முக்கியமான ஒரு எழுத்து ஐ எழுத்து. இந்த ஐ எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல். இந்த ஐ எழுத்தை இடைச்சொல்னு சொல்லுவாங்க. திருக்குறளை, திருவள்ளுவரை அப்படின்னு அந்த ஐ முடியுது பார்த்தீங்களா? இது வந்து என்னது? இடைச்சொல். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா உரிச்சொல்.
பெயர் சொல், வினைச்சொல் இந்த ரெண்டு பேருடைய தன்மையை மிகுமைப்படுத்தி கூறுவார் இவர். உதாரணத்துக்கு அந்த பொண்ணு அழகாக இருக்கான்னு சொல்கிறதுக்கு மிகவும் அழகாக இருக்கிறாள், அந்த பையன் படிப்பான்னு சொல்கிறத நல்லா படிப்பான் இப்படின்னு அந்த செயலை வந்து உயர்த்தி காமிக்கிறதுக்காக வரக்கூடிய சொற்களுடைய பேர் தான் உரிச்சொல். தமிழ் வந்து அப்ஜெக்டிவ், இங்கிலீஷில் அப்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க, மா நகரம். நகரம்னா ஒரு பெரிய ஏரியா, மாநகரம்னா ரொம்ப பெருசுன்னு அர்த்தம். சிறந்ததே சிற பெஸ்ட்டு அப்படின்னு தான் அர்த்தம். இங்கே சால சிறந்தது ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு அர்த்தம். அதான் மாதிரி இந்த சொல்லக்கூடிய வார்த்தைகளை மிகைப்படுத்தி கூறுகள். ஆடினால் அப்படிங்கிறத நன்றாக ஆடினால் அப்படின்னு சொல்றது, அழகாக இருக்கிறவ மிக அழகாக இருக்கிறாள், இது போன்ற சொற்களை சொல்லக்கூடியதுதான் உரிச்சொல். இது போன்ற இன்னும் மாணவர்களுக்கு என்ன மாதிரியான வீடியோக்கள் வேணுங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. TET syllabus, TET question, TET two thousand twenty five important questions, previous year questions, TET exam, TET exam two thousand twenty five இது தொடர்பான என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மாணவர்களுக்கு தேவையான அந்த தகவலை மீண்டும் ஒரு நல்ல வழியில் சந்திப்போம். Thala Annan YouTube channel, TET T R B exam questions.